Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2025இல் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைஞ்சிரும். 2020இல் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி. இது வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக சொல்லியிருக்காரு. பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த யார் தலைமைன்ற ஒரு கொஸ்டின் தான் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதை பார்த்திங்கன்னா எல்லாருமே உடனடியாக பேசும்போது தான் பார்த்திங்கன்னா அதை முடிவு எடுக்கப்படுன்றாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் விட்டு பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம் விலகி வந்துட்டாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலகி வந்த மாதிரி தான் ஒரு தோணுது. ஏன்னா வந்து ஓபிஎஸ் என்ன தான் அவங்க சொல்கிறது வந்து கேட்டு இருந்தாலுமே டெல்லி சொல்கிறத பார்த்திங்கன்னா தெய்வ வாக்காகவே பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறாரு. நம்ம தனித்து மக்களை போய் சந்திக்கலான்ற மாதிரி பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம்லாம் சொல்லியிருக்காரு. பட் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஒரு சுற்றுப்பயணம் போகலாம்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் போகவே இல்லை. எடப்பாடி போக தொடங்கிட்டார். சரி இப்பயாச்சும் போகலான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சொல்லி பார்த்துருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அப்படியே மௌனமாக இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு ஒரு மனக்கசப்பு இருக்கதா சொல்கிறாங்க. பட் எடப்பாடி அன்றைக்கி போக மாட்டார். எடப்பாடி பழனிசாமியை பார்த்திங்கன்னா தவிர்த்துட்டு அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலா எல்லாம் இணைஞ்சாலும் பார்த்திங்கன்னா அது சரி இருக்கான்ற மாதிரி நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.